பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே வேல்வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று Neram Nalla Neram நிகழ்ச்சியில் இந்த வருடம் ஹேவிளம்பி வருடத்தின் சிறப்பு பலன்கள், ஹேவிளம்பி வருடத்தில் கிரகணங்கள், ராசி நட்சத்திரத்துக்குண்டான லாபம் நஷ்டம் போன்ற விஷயங்களை பார்க்க உள்ளோம். மேலும் இந்த வருடத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ராசிக்குண்டான பலன்கள் என்ன, இந்த வருடத்தில் செய்யக்கூடிய விசேஷ ஆராதனை, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த வருடம் விசேஷ வழிபாடாக உங்க ராசிக்கு அமையும் என்ற விஷயத்தை இன்றைய தினம் நாம் பார்க்க உள்ளோம். நேயர்களே, இந்த ஹேவிளம்பி வருஷத்தில் இன்றைய நாளை பற்றி பார்ப்போமா? பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை, சித்திரை ஒன்று, ஹேவிளம்பி வருடம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம், அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய திதி திருதியை அதிகாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி வரை, பின்பு சதுர்த்தி. என்ன நேயர்களே, இன்றைய நாளை பற்றி பார்த்தோம். இந்த ஹேவிளம்பி வருஷம் அப்படிங்கிற வருடம் பொதுவா எப்படி இருக்க போறது, இந்த வருஷம் உங்க ராசி அதற்குண்டான பலன்களை பற்றி பார்ப்போமா? மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா உங்க ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்கக்கூடிய விசேஷகரமான இடம். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னா கூட வேலை வாய்ப்புகளுக்கு விசேஷ தன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கடன், இந்த வருஷம் பூர்வம் எனக்கு கடன் இருந்துட்டு இருக்கு, கடன்ல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த வருஷம் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வருஷத்துடைய ஆரம்பம் சந்திராஷ்டம தினத்தாக இருக்கிறதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த தினத்துக்கு மேல நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. லாபம் நஷ்டம் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குது.
மேலும் அஷ்டம சனியினால ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த வருஷம் குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் உங்களுக்கு லாபகரமான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் பெயர் புகழ் அந்தஸ்து தரக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பதால் வெற்றிகரமான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. கவலை வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு வழிபாடு விசேஷ வழிபாடு. குருவே சர்வலோகானாம் புஷஜேபவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. குரு வழிபாடு விசேஷ வழிபாடாக மேஷராசியான உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு லாபகரமான வருடமாக அமைத்துக் கொடுக்கும். குழந்தைகள் வழியில் நன்மைகள் வந்து சேரும். பெற்றோர்கள்னால் குழந்தைகளுக்கும் குழந்தைகள்னால் பெற்றோர்களுக்கும் பெருமை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபப்படுவதை தவிர்த்து கொள்வது விசேஷம். மேலும் லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது, சட்டன்னு ஒரு காரியம் செய்யக்கூடிய மனோபக்குவங்கள் உண்டு. எதையும் ஸ்திரமாக செய்யக்கூடிய ரிஷபராசியான உங்களுக்கு உழைப்பே முதலீடாக வைத்து இந்த வருடம் விசேஷகரமாக ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை மாற்றம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மேலும் இடமாற்றம், இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் எதிர்பார்ப்புடையோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்கக்கூடியும் பொருட்கள் சேர்க்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் ஏற்பட்ட சிறு சிறு நஷ்டங்கள் மாறி அமையும். உடல் உபாதையினால் அவதிப்படக்கூடிய நேர்களுக்கு சில மாற்றங்கள் என்பது உண்டு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருட்கள் சேர்க்கை லாபகரமான தன்மைகளை உண்டாக்கி கொடுக்கும். புதிய தொழில்கள் செய்வதும் புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய இனிதான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. புதிய நண்பர்களின் சேர்க்கையும் புதிய நண்பர்களை சேர்த்து புதிய தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் மிதுன ராசியான உங்களுக்கு உண்டு. இந்த வருடத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பிகை வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.
கடகராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் இடம் மாற்றம் நினைப்போருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு விஷயங்கள் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நற்செய்திகள் லாபகரமாக அமைத்துக் கொடுக்கும். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், சிறு பிரயாணங்கள் லாபகரமாக அமைப்பது, சகோதர சகோதரர் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும், வேலையில் தன்னுடைய முதலாளி மேல் அதிகாரியின் மூலமாக பாராட்டுதலை பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. இந்த வருடம் மாற்றம் இல்லாமல் இருக்கும் இடத்தில் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த வருடம் உங்களுக்கு விசேஷமான வருடம். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு இஷ்ட வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிறு சிறு காரியங்கள் தடங்கள் உற்றாலும் வருட இறுதியில் லாபகரமான செய்திகளே உண்டு. இரண்டாம் இடத்தில் குரு பகவான் விசேஷ பலன்களை அமைப்பார். திருமணம் எதிர்பார்ப்போருக்கு ஆண் பெண் இருபாலினருக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை தரும். மேலும் லாபகரமான தினம். தொழில் புரிபோருக்கு லாபம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வருடத்தில் புதியதோர் விஷயத்தை தொடங்குதல், புதியதோர் விஷயத்தை ஆரம்பித்தல் போன்ற முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைத்துக் கொடுக்கும். ராகு கேது நாள் ஏற்படக்கூடிய தடங்களை வழிபாட்டின் மூலம் மாற்றி அமைப்பதும், வழிபாட்டின் மூலம் சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் விசேஷ வருடமாக இந்த வருடம் உண்டு. இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். கன்னிராசி நேயர்களே, என்னதான் வேலை செஞ்சாலும் லாபகரமா இல்லையே, நம்ம உழைச்சாலும் நல்ல பலன்கள் வந்து சேரையிலேயே, நல்லதையே பேசினாலும் கெட்ட பெயர் தானே வந்துட்டு இருக்கு என்ற கவலையில இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வேலையில இருக்கிறவங்க புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கும், தொழில் புரியறவங்களுக்கு புது புதுமையான விஷயங்கள் செய்வதற்கும் நல்ல லாபகரமான வருஷமாக இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல இருக்கு. கவலைப்பட வேண்டாம். திருமணம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளுக்கு மேல் படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தடையுற்ற காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு இறைவனுடைய வழிபாடு நிச்சயம் தேவை. இந்த வருடம் சிவபெருமான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். நமசிவாய நமக, நமசிவாய நமக என்ற நாமம் இந்த வருடத்தில் மேலோங்கக்கூடிய வருடங்களாக அமைத்துக் கொடுக்கும்.
துளாராசி அன்பர்களே, பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான், பின்பு உங்களுடைய ராசியில். இந்த வருடம் நிறைய விரயங்கள் ஆயிட்டே இருக்கே, எது எடுத்தாலும் சம்பாதிக்கிறதை விட விரயங்கள் தானா இருக்கே அப்படிங்கிற கவலை இருக்கா? கவலை வேண்டாம். இது சுப விரயம் என்றே சொல்லுவார்கள். குழந்தைகளுக்காக வாங்கக்கூடிய தங்கம், இடம், பொருட்கள் போன்ற விஷயங்கள் சுப விரயமே. இந்த வருடம் உங்களுக்கு சிறு சிறு காரியங்கள் தடங்கள் உற்றாலும் பிறரது வாய்ப்புகளும் ஆதரவுகளும் உங்களுக்கு உண்டு. மனைவியின் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மூன்று மூன்று மாதங்களாக பிரித்து கொள்ளலாம். மூன்று மாதங்கள் லாபமாகவும், அடுத்த மூன்று மாதங்கள் சமமாகவும், அடுத்து வர மூன்று மாதங்கள் மேலும் லாபமாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வருடத்தில் ஏழரை சனி இருக்கிறதே, ஏழரை சனிக்கு சனி வழிபாடு பண்றது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலை வேண்டாம். இந்த வருடத்தில் புதிய விஷயங்களை ஆரம்பிப்பதை தவிர்த்து பழைய விஷயங்களில் இருக்கும் நஷ்டங்களை சரி செய்ததற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் பதினோராம் இடத்தில் குரு பகவான், லக்னத்தில் சனி. சனியை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில சில தடங்கல்களும் உடல் உபாதைகளும் உண்டு. எந்த விஷயத்திலும் வாக்குகள் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுதல் நன்மை. மேலும் பொருட்கள் வாங்குவதை வீட்டில் குழந்தைகளது பெயர்களையோ அல்லது குடும்பத்தாரின் பெயரிலேயோ வாங்குவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மை. மேலும் முன்னேற்றம் தரக்கூடிய லாபகரமான தொழில்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வேலை வாய்ப்பு மாற்றம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் இந்த வருடம் உண்டு. லாபகரமான இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் வீற்றிருப்பதால் இந்த வருடம் ஆதாயமும் விரயங்களும் சரிசமமாக அமைகிறது. மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மகாவிஷ்ணு வழிபாடு ஏழரை சனியின் தாக்கத்தை குறைத்து கொடுக்கும். இந்த வருடம் உங்களுக்கு விசேஷமான தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.
தனுர் ராசி நேயர்களே, பத்தாம் இடத்தில் குரு பகவான். பின்பு ஆவணி புரட்டாசி மாதங்களில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய பகவான் லாபகரமான இடம் நோக்கி இருப்பதால் சொந்த பந்தங்களின் மூலம் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளின் படிப்பிற்காகவும் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காகவும் செலவு செய்ய நேரிடலாம். தந்தை தந்தையது மருத்துவ சிகிச்சைக்காக பண விரயங்கள் ஏற்படும் நாள். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் இது விரயசனி என்று சொல்வார்கள். இவ்விரயசனியில் தெய்வீக காரியங்களுக்காக செலவிடுவது இவ்வருடம் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் புதிய தொழில் தொடங்கும் முன் தெய்வீக வழிபாட்டுடன் ஆரம்பிப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் நீங்கள் வணங்கும் தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. அஷ்டலக்ஷ்மியே நமக, தைரியலட்சுமியே நமக, வீரியலட்சுமியே நமக, விஜயலட்சுமியே நமக. அம்பிகையின் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த வருடம் இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்யக்கூடிய வருடமாக தூர பிரயாணம் நிச்சயமாக உண்டு. தெய்வீக வழிபாட்டின் மூலம் இந்த வருடம் சிறக்கக்கூடிய வருடமாக அமைத்துக் கொடுக்கும். மேலும் முன்னேற்றம் தரக்கூடிய நன்னாள். உங்களது ராசி அதிபதியாகிய சனி பகவானின் பார்வைப்படுவதால் சிறு சிறு விஷயங்களில் பேச்சில் கவனம் தேவை. சிறு உடல் உபாதைகளும் உண்டு. தெய்வீக வழிபாடு இந்த வருஷத்தை மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. சிறு மாற்றங்களும் உண்டு. இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் முருகபிரான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி என்ற நாமம் விசேஷ நாமமாக அமைத்துக் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த வருடம் எட்டாம் இடத்துல குரு இருக்கு. போன வருஷம் பூரா ரொம்ப சிரமப்பட்டேன். இந்த தமிழ் புத்தாண்டு எனக்கு லாபகரமாக இருக்குமா, இந்த வருஷம் பூரா எனக்கு முன்னேற்றமா இருக்குமா என்ற ஆதங்கங்கள் இருப்போருக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், முன்னேற்றம் தரதாக இருக்கும். பிரயாணம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தாய் தந்தையர் மூலமாக ஆதரவுகள் உண்டு. உற்றார் உறவினருடைய ஆதரவுகள் உண்டு. மேலும் லாபங்கள் உண்டு. இந்த வருடம் உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாக உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். கவலை வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சாஸ்தா ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, ஹேவிளம்பி வருஷம் உங்களுக்கு ஆரம்பமே குரு பகவான் சப்தமஸ்தானத்தில், மேலும் இரண்டாம் இடத்தில் குரு பகவான் லாபகரமான வருடங்கள். மேலும் இரண்டாம் இடத்தில் சித்திரை மாதம் லாபமும், வைகாசி மாதம் பிரயாணமும், மேலும் ஆனி மாதம் இடம், பொருள், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் போன்ற விஷயங்கள் லாபகரமான வருடமாக இந்த வருடம் அமைகிறது. மேலும் உடல் உபாதைகளில் சிறிது கவனம் என்பது தேவை. உபயராசியான உங்களுக்கு பிறருக்கு உதவிகள் செய்தே சிறு விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. இந்த வருடம் வருங்காலத்திற்காக சேர்த்து வைத்தல், குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்தல், இது போன்ற விஷயங்களை சிந்தித்து செயல்பட்டால் இந்த ஹேவிளம்பி வருடம் விசேஷ வருடமாக உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். கவலை வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீனிவாச வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். நிரஞ்சனாய வித்மஹே நீராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். விசேஷ வழிபாடாக எம்பெருமான் வழிபாடு. என்ன நேயர்களே, ஹேவிளம்பி வருஷத்தின் ராசி பலன்களை பத்தி பார்த்தோம். இந்த வருடத்தின் ஆன்மீக தகவலை பத்தி பார்ப்போமா? ஹேவிளம்பி வருஷத்தினுடைய ஆன்மீக தகவல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு ஆவலாக இருப்போம். பொதுவா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் உண்டான சிறப்புகள் உண்டு. சரி, இந்த ஹேவிளம்பி வருஷத்துல சித்திரை மாதம், சித்திரை மாதம் அப்படின்னாலே அம்பிகைக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். என்னப்பா சித்திரை மாதம் எப்படி அம்பிகைக்கு உகந்ததாகும்? ஒவ்வொரு அம்மன் கோயில்லையும் பார்த்துட்டோம்னா இந்த சித்திரை மாதத்துல ரொம்ப உன்னதமான வழிபாடுகள், சித்திரை உற்சவம் என்று சொல்லுவார்கள். சித்திரையில தேர் உற்சவம் இருக்கு, தேர் பவனி இருக்கும், அம்பாளுக்கு மாவிளக்கு வழிபாடு பண்றத வழக்கமா எடுத்துட்டு இருப்பா. அப்போ இந்த சித்திரை மாதம் ஃபுல்லா பார்த்துட்டோம்னா அம்பாள் கோயில்ல பூரா விசேஷமா இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா சமயபுரம், வெக்காளியம்மன் இது போன்ற அம்பாள் ஆலயத்துக்கு ஒவ்வொருத்தரும் பிரார்த்தனை பண்ணி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சித்திரை மாதம்னாலே உங்களுக்கு விசேஷமான மாதம், அம்பிகைக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மாதம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வைகாசி மாசம். வைகாசி மாசத்துல இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன? வைகாசி மாசம் விசாகம். விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்ததாக இருக்கும். வைகாசி விசாகம்னு சொன்னாலே முருகர் கோயில்ல ஒரு வார உற்சவமாக ரொம்ப அழகா கொடியேற்றத்துடன் ஆரம்பிப்பா. அபிஷேகம், ஆராதனை, லட்சார்ச்சனை போன்ற வைபவங்கள் நடக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம்னு சொல்லுவா. இந்த வைகாசி மாதத்துல முருகப்பெருமான ஆராதனை பண்றது உன்னதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனி மாதம், அடுத்த மாதமான ஆனி மாதத்துல ஆனி திருமஞ்சனம் என்று சொல்வார்கள். ஆனி திருமஞ்சனம் யாருக்குரியது? சிவபெருமானுக்கு உரியது. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை ஆட்களற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி சயசெயப் போற்றி என்பார்கள். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆனி திருமஞ்சனம் விசேஷகரமான வைபவம்னு சொல்லுவா. இதை காண கிடங்காதது, அவ்வளோ உன்னதமானது. சிவபெருமான தரிசனம் பண்ணாலே அவ்வளோ விசேஷங்கள் கொண்டது ஆனி மாதம். ஆடி மாதம். ஆடின்னு சொன்னாலே ஆடி யாருக்குரியது? அம்பாளுக்குரியது. ஆடி வெள்ளிக்கிழமை பெண்கள் எல்லோரும் விளக்கு பூஜையை கொள்வார்கள். லலிதா சகஸ்ரநாமம், அதே போன்று லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லட்சார்ச்சனை, சுமங்கலி பிரார்த்தனை ஆடியில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷ வழிபாடாக செய்வார்கள். ஆடி அமாவாசை நம்மளுடைய முன்னோருக்கு கொடுக்கக்கூடிய தர்ம கர்ம காரியங்களுக்குண்டான தினமாக ஆடி அமாவாசை இருக்கும். அது மட்டும் இல்லாத ஆடி கிருத்திகை முருகருக்குண்டானது, ஆடி பூரம் அம்பிகைக்குண்டானது. இந்த பார்த்தெல்லாம் ஆடி மாசம் வரக்கூடிய அத்துணை விஷயமும் அம்பாளுக்குரிய விசேஷங்கள். இந்த வருடத்துல இந்த மாதத்துல நீங்க அம்பிகையை பிரார்த்தனை பண்றது உன்னதமான மாதமாக இருக்கும். இச்சா கிரியா ஞானாசுரூபிணியான அம்பிகை இந்த மாதம் அனுகிரகம் செய்வார். ஆவணி மாதம். ஆவணி மாதத்துல பார்த்துட்டோம்னா இந்த வருஷம் குரு பெயர்ச்சி இருக்கு. குரு பெயர்ச்சின்னா எல்லாரும் குரு பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும், எப்படி முன்னேற்றம் கிடைக்கும், என்னோட ராசிக்கு எப்படி இருக்குன்னு நினைப்பாங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க குரு பெயர்ச்சியோட விசேஷமே அதி உன்னதமான விசேஷம். அது மட்டும் இல்லாம சனி பிரதோஷம், பிரதோஷங்களுக்கு உரிய மாதமாக இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதத்தப்போ நீங்க குரு பகவானை வழிபடுறது விசேஷமான மாதமாகவும் குரு வழிகாட்டுதல் மூலமாக நன்மை கிடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புரட்டாசி மாதம்.
இந்த மாசம் பார்த்துட்டேன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, மகாலட்சுமி பூஜைன்ற விசேஷமான பூஜை செய்தொழில் தான் ஒவ்வொருத்தருக்கும் தெய்வம். இந்த மாசத்துல விசேஷகரமான ஆயுத பூஜை உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் அம்பிகைக்குண்டான விசேஷமான மாதம் புரட்டாசி மாதம். ஐப்பசி மாதம் அப்படின்னாலே தீபாவளி பண்டிகை, இது போன்ற விசேஷங்கள் நடக்கிறது. நிறைய பேர் கல்யாணம் கல்யாண உற்சவங்களுக்கு உண்டானதாக இருந்துட்டு இருக்கும். ஐப்பசி மாதம் வந்தாலே சந்தோஷகரமான மாதம் தான். பார்வதி பரமேஸ்வரருக்கு உரிய மாதம்னு சொல்லுவா. இந்த மாசத்தப்போ பார்வதி பரமேஸ்வர அம்பிகையை வழிபடுவது விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவா. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் முக்கியமான திங்கட்கிழமை. எம்பெருமானை பிரார்த்தனை செய்யும் பொழுது பூர்வ புண்ணிய தோஷங்கள் அகலும், எல்லா விதமான பாபங்களும் தீரும் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை வழிபாடு, சிவ வழிபாடு திருவண்ணாமலை ஆலயத்தில் தீப வழிபாடுக்கு உண்டானது. மார்கழி மாதம், மார்கழி மாதம் ஒவ்வொரு ஆலயத்திலும் விசேஷகரமான மாதம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் அபிஷேகம், ஆராதனை, திருப்பாவை திருவம்பாவையுடன் ஆலயத்தை திருப்பள்ளி எழுச்சியுடன் நடைபெறக்கூடிய உற்சவமான மாதம் மார்கழி மாதம். வேண்டும் வரம் கிடைப்போர் மார்கழியில் பிரார்த்தனை செய்வது விசேஷ பலன்களை கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். தைப்பூசம் விசேஷமானதும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி தினம் நம்மளது முன்னோர்களுக்கு உரிய மாதமாக அமைத்துக் கொடுக்கும். தை பிறந்தாச்சு, நிச்சயமா வழி பிறக்கும். தெய்வீக அனுகிரகம் கொண்ட தை மாதம் முருகப்பெருமானுடைய விசேஷமான மாதமாக அமைத்துக் கொடுக்கும். மாசி மாதம் என்றால் மகா சிவராத்திரி, சிவராத்திரிக்குண்டான விசேஷமான மாதம். அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. சிவபெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் மாசி மாதம் சிவமாதம் என்று சொல்லுவார்கள். பங்குனி மாதம், பங்குனி என்றாலே பங்குனி உத்தரம் விசேஷமான மாதமாக அமைத்துக் கொடுக்கும். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் மேலும் பங்குனி உத்தரத்தில் பங்குனி மாதம் வரக்கூடிய ராமநவமி போன்ற விசேஷ உற்சவங்கள் நடக்கக்கூடிய மாதமாக பங்குனி மாதம் ஒன்று. இந்த மாதம் தெய்வீக வழிபாட்டுக்கு உகந்த மாதம். என்ன நேயர்களே, ஹேவிளம்பி வருடம் உங்களுக்கு விசேஷகரமான வருடமாக அமைய Neram Nalla Neram ராசிபலன் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரஹர ஓகராம். மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்னா மகேஷ்.